இதோ இந்த படத்தில் காணப்படும் அந்த கால கட்டிடக்கலைக்கு ஒரு உதாரணமாகும். இதோ மேலே காணப்படுகின்ற இந்த உருவம், இதை தவிர மேற்பகுதியில் எந்த விதமான உருவங்களும் செதுக்கப்படவில்லை. இது மிகச்சிறந்த ஆச்சரியத்தை எனக்கு ஊட்டியது. அதுபோல் இந்த கருவறை என்று அழைக்கப்படும் இந்த அறையில் எவ்வித சாமியோ வழிபாடுகளோ நடந்ததற்கான அறிகுறிகள் எதுவும் இந்த மண்டபத்தில் காணப்படவில்லை. இந்த மண்டபம் பார்ப்பதற்கு பல்லவர் கால சோழர், பாண்டியர், விஜயநகர் போன்ற அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் உருவாக்கப்பட்டை போன்றிருந்தது. இருந்தாலும் இந்த மண்டபம் சிதிலமடைந்து காணப்படுகிறது. அதாவது பல்வேறு சிற்பங்கள், யாழி, தேவிகள், தெய்வங்கள் போன்றவை சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த மண்டபங்கள் மிகச் சிறப்பான முறையில் கட்டப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டின் கட்டிடக்கலை மற்றும் சிற்பங்களுக்கு, தமிழரின் கட்டிடக்கலைக்கு ஒரு சான்றாக இந்த கட்டிடக்கலை காணப்படுகிறது. இங்கு காணப்படும் சிலைகள் வெறும் கற்சிற்பங்கள் மட்டுமல்ல, அது எந்த அளவுக்கு மக்களின் உணர்ச்சிகளையும் கருத்துக்களையும் பரிமாறுகிறது என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். மரத்தால் ஒரு யானை செய்தார்கள். யானை அச்சாக அவ்வாறே இருந்தது. அது யானை என்று கருதி வந்து பார்த்தவர்கள் அது மரம் என்று நினைக்க தோன்றவில்லை. அதை மரம் என்று கருதி பார்த்தவர்களுக்கு அது யானை என்று நினைக்க தோன்றவில்லை. இதைத்தான் திருமந்திரம் என்ற நூல் மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை என்று கூறுகிறது. சிலைகள் பலவற்றை மனிதர்கள் மெய்மறந்து பார்க்க காரணம் என்ன? கல்லில் சமைத்த உருவம் அதை கல் என்பதை மறக்க செய்து விடுகிறது. இது சிற்பக்கலையின் பெருமையை உணர்த்துவதாகும். கல்லில் செதுக்கப்படும் தெய்வ உருவங்கள் சிற்பக்கலை நுட்பமானது. கல் எனும் பொருளை கொண்ட சிலை என்பதன் தொடர்பாக சிற்பம் என்னும் சொல் உருவாயிற்று. இதன் பரிமாண வளர்ச்சியால் அழகு கலைகளுக்குள் ஒன்றாக சிற்பம் போற்றப்பட்டு சிற்பக்கலை வழக்கில் வந்துள்ளது. சிற்பங்க உருவங்கள் இரண்டு வகைப்படும். முழு உருவ சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள். முழு உருவ சிற்பங்கள் என்பது பொருளின் முன்புறமும் பின்புறமும் உட்பட முழு உருவமும் தெரிய அமைக்கப்படுவது. புடைப்பு சிற்பம் என்பது பொருளின் ஒரு புறம் மட்டுமே தெரியும்படி சுவர்களிலும் பலகைகளிலும் கல்லிலும் அமைக்கப்படுவது. இந்த சிற்பங்களை நாம் அமைப்பதற்கான ஒரு அருமையான ஒரு கலை நுணுக்கத்தையும் பல்வேறு விஷயங்களையும் நமது முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்றுள்ளார்கள். இதோ இந்த கோவிலின் முன்புறத்தில், இந்த மண்டபத்தின் முன்புறத்தில் ஒரு உயர்ந்த நீண்ட ஒரு கருங்கல் தூண் அமைக்கப்பட்டுள்ளது. அதனை ஒட்டிய ஒரு இடத்தில் சமையற் கட்டிடம் போன்று ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது.
இரண்டு விதமான கட்டிடங்கள் அங்கு காணப்படுகின்றன. ஒன்று மண்டபத்தை ஒட்டிய ஒரு பகுதியில் சமையற்கூடம் நடந்தது போலவும், அதற்கு எதிர்த்தே இருக்காமல் ஒன்று மண்டபத்தில் ஒரு கட்டிடமும் கட்டப்பட்டுள்ளது. இது எதற்காக கட்டப்பட்டுள்ளது என்பதை தெரிந்தவர்கள் கமெண்டில் சொல்லவும். ஆனால் இந்த இதுவில் முக்கியமான விஷயங்களை நான் கண்டது, அந்த மேற்கூரையில் உள்ள ஒரே ஒரு விலங்கு தவிர மீது எவ்விதமான சிற்பங்களோ சிலைகளோ விலங்குகளோ அமைக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனம்.